அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதி நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து அர்த்த மாலாசனா. அர்த்தனா பாதி, மாலாசனானா கார்லாண்ட் ப்ளோஸ். இதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். முதல்ல பண்ண போகிறது வந்து பத்த கோண ஆசனம், அதான் பட்டர்ஃப்ளை ஆசனா. ரெண்டு கால்களை எடுத்து இப்படி வச்சிடுறோம். கைகள் வந்து கால்களை கோத்துக்கிறோம். கோத்துக்கிட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. எல்போ நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம இப்படி ஆட்ட போகிறோம். கால் எவ்வளோ உங்களுக்கு உள்ளே தள்ளி வரமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ தான் என்னால் அவ்வளோ வைக்க முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அளவுக்கு இப்படி கூட வச்சுட்டு பண்ணலாம். ஆனால் இப்படி வச்சு நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இப்படி உள்ளே கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு இந்த இங்கே இருக்க மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரென்ச் ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ அப்படியே இப்படி பண்ணிக்கலாம். இது பத்த கோணாசனா. இந்த பத்த கோணாசனா கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக பண்ணலாம். இப்போது அடுத்த ஆசனா போகலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது மாலாசனா. கால் ரெண்டு இப்படி வச்சுக்கிறோம், கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சுக்கிறோம். கைகள் ரெண்டும் நமஸ்கார முத்ரா வச்சுட்டு இந்த கை எல்போ வச்சு இந்த கால் அப்படியே இப்படி பிரிக்கிறோம். இது வந்து மாலாசனா வந்துடும். இந்த ஆசனமும் வந்து கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். அர்த்த மாலாசனம். அர்த்தனா பாதி, பாதியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். ஒரு கால் இப்படி வச்சுட்டு ஒரு கால் வந்து நம்ம இப்படி நீட்ட போகிறோம். இதுலேயே வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். எப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த குதிக்கால் தூக்க வராது. இப்போ குதிக்கால் தூக்கி இருந்துச்சுன்னா இந்த கால் நல்லா பதிய வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டும் இப்படி நமஸ்கார முத்திரையில இருக்கணும். இந்த கால் வந்து இப்படி நல்லா இப்படி விரிஞ்ச மாதிரி இருக்கணும். நம்ம வந்து பத்தகோண ஆசனம் நல்லா பண்ணோம்ல, அந்த மாதிரி கால் வந்து இப்படி விரிஞ்சிருக்கணும். இப்படியே வந்து இப்படி இருக்கலாம். பேலன்ஸ் கிடச்சிச்சுன்னா இப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கைகள் நீங்கள் கீழே வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். Suppose இந்த மாதிரி குதிக்காலில் என்ன நல்லா நிற்க முடியலன்னா கால் கீழே நல்லா பதிய வச்சுட்டு இந்த காலை நம்ம எப்படி தூக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி கூட நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் நிற்கலாம். அதில் வந்து குதிக்கால் நம்ம தூக்கியிருப்போம். இதில் பாருங்கள், காலும் உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா இப்படி கீழே வந்துடும். இந்த காஃப் மசில் வந்து கீழே வந்துடும். இப்படியும் வந்து செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
மாலாசனாவும் ardha malasana பண்ணும்போது நம்ம கால் மடித்து வச்சுட்டு நல்லா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால முட்டி கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். அதனால வந்து நீங்கள் உடனே வந்து கால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வலது பக்கம் போய்க்கலாம். இப்போ மறுபடியும் பண்ணலாம். இப்போ வலது பக்கம் பண்ணிடலாம். மாலாசனா வந்துட்டு காலை நல்லா அப்படி வச்சுக்கோங்க. கைகள் நல்லா கீழே வச்சுக்கோங்க. இப்போது குதிக்காலை தூக்கிட்டு இடது காலை இப்படி நீட்ட போகிறோம். இதில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் காஃப் மசில் வந்து தூக்கியிருக்கா தூக்கியிருக்கோம். இப்படி இந்த கால் நல்லா பதிய வச்சுருப்போம். இது நல்லா இப்படி விரித்து வச்சுருங்க. இந்த முட்டி மடங்கக்கூடாது. கைகள் நமஸ்கார முத்திரையில் வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. இன்னொன்று பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். கால் முழுமையாக கீழே வச்சுட்டு இந்த கால் இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த டோஸ் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். எப்படியும் வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த அர்த்த மாலாசனாலே கொஞ்சம் ஸ்ட்ரெச்சும் நீங்கள் நல்லாவே பண்ணிக்கலாம். அதுவும் எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு பக்கம் வந்து ardha malasana அப்படி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கைகள் இப்படி வச்சு மறுபடியும் தொடர்ந்தே வந்து வலது பக்கம் வந்து இப்படி செஞ்சிடலாம். இப்படி எழுந்து எழுந்து இப்படி பண்ணணும். இந்த மாதிரி டோஸை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்படி இந்த மாதிரி எழுந்து எழுந்து பண்ணும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கால் நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அப்புறம் அடுத்த அடுத்த ஆசனா பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கைகள் கீழே வைக்காமல் கைகள் இப்படி வச்சுட்டே பண்ணுறது. நல்லா இப்படி எழுந்து இப்படி வரும், இப்படி எழுந்து இப்படி வரும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கப்புறம் மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை வந்து இப்படி மடக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சுழற்சி பண்ணிங்கன்னா நல்லா சரியாயிடும். கொஞ்சம் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். வலது பக்கமாக சுழற்சி பண்ணிட்டு இடது பக்கமாக சுழற்சி பண்ணிக்கோங்க. கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மடக்கி மடக்கி நீட்டிக்கலாம். அதே மாதிரி இடது கால் பண்ணிக்கலாம். அப்படியே நீட்டிட்டு மடக்கி நீட்டிட்டு மடக்கிக்கலாம். இது அர்த்த மாலாசனம்.
அர்த்த மாலாசனாலே வந்து ரெண்டு வேரியேஷன்ஸ் மாதிரி இருக்கும். ரெண்டுல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததுல வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம ஒன்று குதிக்கால் தூக்கி வச்சுட்டு பண்ணோம், இன்னொன்று வந்து குதிக்கால் கீழே வச்சுட்டு பண்ணோம். ஸோ இப்போ அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கிராயின் மசில்ஸ், அதாவது அப்புறத்துக்கப்புறம் பெல்விக் மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே ஓப்பன் பண்ணி தரும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இதை வந்து நீங்கள் மாலாசனாவும் அந்த பத்தகோண ஆசனாவும் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக செய்யலாம். முடிஞ்சால் இதை வந்து அர்த்த மாலாசனா கூட பண்ணலாம். அவங்க வேணால் ஆனால் வேணால் வால் சப்போர்ட்டோட பண்ணணும். ஏற்கனவே கர்ப்பிணி பெண்கள் பண்ணும் போது ஆசனங்கள்லாம் கொஞ்சம் வால் சப்போர்ட்டோட தான் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்பலாம் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு ஸ்ட்ரெச்சு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. எது எது பண்ணணும்னு இருக்கோ அதை அதோட வந்து நம்ம நிறுத்திக்கலாம். இன்னொரு வந்து நான் சொன்ன ஸ்ட்ரெச்சு சொன்னால் கைகள் வந்து கோத்துக்கிட்டு மேலே ஏஞ்சிட்டு உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். வலது பக்கமாக உட்காந்துட்டு மறுபடியும் எழுந்து வ இடது பக்கம் உட்கார்ற மாதிரி இருக்கும். இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டாம், மற்றவங்க எல்லாருமே வந்து செய்யலாம். இது வந்து நல்லா நார்மல் பேசிக் வந்து ஸ்ட்ரெச், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் முட்டி வலி ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, இப்போ தான் நீ சர்ஜரி பண்ணியிருக்கேங்கிறவங்க வந்து இந்த ஆசனம் வந்து தவிர்த்தலாம். மற்ற எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.